வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்த விஷயம் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஸோ எப்படிலாம் வேறு நடக்குமா, குழந்தை இல்லை அப்படின்றத பயன்படுத்தி இவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கேள்விப்பட்டேன். இந்த மாதிரி விஷயங்களை மற்ற தோழிகள் யாரும் செய்துவிட வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் இந்த ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலில் வர பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம் தோழி. அந்த தோழி வந்து குறிப்பிட்டிருந்தது என்னென்னா, கிட்டத்தட்ட 13 வருடங்களாக எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து இல்லை. இவ்வளோ வருடம் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டோம், எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டோம். எங்களுடைய சொத்துலேயே வந்து பாதி சொத்து வந்து அழிஞ்சிடுச்சு. எங்களுடைய வயல்வெளியெல்லாம் நாங்கள் வந்து விற்றுட்டோம். அப்போ கூட வந்து எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படலை. சரி, ஒரு குழந்தைய தத்தெடுத்துடலாம் அப்படின்றதுக்காக உறவினர் ஒருத்தர்கிட்ட இருந்தே நாங்கள் வந்து குழந்தைய வந்து கேட்டிருந்தோம். அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து 4 குழந்தைங்க, இப்போ 5வதாக அவங்க வந்து தாய்மை அடைஞ்சிருந்தாங்க. அந்த குழந்தைய வந்து நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். ஸோ அந்த குழந்தைய வந்து நாங்கள் தத்தெடுத்துட்ட பிறகு எங்கள் வாழ்க்கையில் வந்து ஏகப்பட்ட அதாவது துர்சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சுது. குழந்தை வந்த நேரம் சரியில்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்த அந்த தருணத்தில் எங்களுடைய உறவினரில் இருக்கக்கூடிய ஒரு மூதாட்டி வந்து, உங்கள் வீட்டில் வந்து செய்வினை கோளாறு இருக்கும், உன்னுடைய மனைவிக்கு வந்து பேய் பிடிச்சிருக்கோ என்னமோ, இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை வந்து அவங்க வந்து வளர்த்துருக்காங்க. இதை வந்து இவங்க வீட்டில் இருக்கிறவங்க முழுமையாக நம்பியிருக்காங்க. அதை நம்பி இந்த பெண்ணுக்கு வந்து பேய் தான் பிடிச்சிருக்கு, இந்த பெண்ணுக்கு யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, அதனால தான் வந்து குழந்தை தரிக்க மாட்டேங்குது அப்படின்னுட்டு நிறைய இந்த மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய மந்திரவாதிகள் கிட்ட அந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க. என்னென்னமோ மருந்துகள், வேறு இதை வந்து தேனில் கலந்து சாப்பிடணும், இதை வந்து தண்ணியில் கலந்து சாப்பிடணும்னு சொல்லிட்டு எதேதோ வந்து மருந்துகள் வந்து கொடுத்துருக்காங்க அந்த பெண்ணுக்கு. வேறு வழி இல்லாமல் கணவருடைய அறிவுறுத்தலின் பேரிலையும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து கண்டிப்பாக நீ சாப்பிடு, உனக்கு குழந்தை தரிக்கும், இந்த குழந்தைய நம்ம வந்து திருப்பி வேறு ஏதாவது ஆசிரமத்தில் விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி பேசி அதை இவங்க ஒத்துக்காமல் இவங்களை வந்து ஒத்துக்க வச்சு அந்த மருந்துகளெல்லாம் வந்து எடுக்க வச்சுருக்குறாங்க. குழந்தைக்கு வந்து 1 வயசு ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நிறுத்தவே இல்லை அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க. ஸோ இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு வந்து பிரெயின் ஸ்ட்ரோக் வந்து கிட்டத்தட்ட 1 மாதம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி வரேன். ஆனால் இப்போ வந்து என்னுடைய கணவர் வீட்டோடு வந்து நான் வந்து இல்லை, நான் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே வந்து அந்த குழந்தையும் என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா 1 வருடம் அந்த குழந்தை என்னை வந்து தாயாகவே நினச்சி அது வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து குழந்தையும் என்னால் எதுவும் பண்ண முடியாது, அவங்க வந்து ஆசிரமத்தில் விட்டுறலாம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பேய் பிடிச்சிருக்கு, எனக்கு செய்வனை வச்சிருக்கிறாங்கன்ற பேரில் என்னை வந்து செய்யக்கூடாத விஷயங்களில் போகக்கூடாத இடத்துக்குலாம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு என்னோடய உடல்நிலை மனநிலை ரெண்டையுமே வந்து கெடுத்துட்டாங்க. என்னுடைய கணவர் வீட்டை வந்து கொஞ்சம் வசதியானவங்க தான், நிறைய நலன்லாம் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இந்த விஷயத்தை நம்பி நிறைய சொத்தையே வந்து அவங்க வந்து இழந்துட்டாங்க. இப்போ இருக்கிறது அவங்களுக்கு ஒரே ஒரு வீடு மட்டும்தான். எல்லா நிலத்தையுமே வந்து இழந்துட்டாங்க, எல்லா நகைகளையுமே வந்து இழந்துட்டாங்க. இன்னமும் அவங்க கூட நான் இருக்க விரும்பலை. இந்த மாதிரி குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக வேறு எந்த ஒரு பெண்ணையுமே இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக விரதம் இருங்க, தெய்வத்தை நம்புங்க. ஆனால் இந்த சாமியார், மந்திரவாதி, செய்வினை இருக்குது, பேய் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணுமா, கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவிலுக்கு போங்க. ராமேஸ்வரம் கோவிலுக்கு போயிட்டு ஒரு முறை அந்த தீர்த்தத்தில் நீராடி சிவபெருமான மனமுருகி வேண்டிட்டு வாங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதத்தில் விரதம் இருங்க. உங்களுடைய குலதெய்வத்திற்கு வேண்டிக்கிட்டு ஒரு முறை குலதெய்வ கோயிலில் போய் இரவு தங்கிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம வந்து செய்யலாம். இதில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது, இது மூட நம்பிக்கையும் கிடையாது. அதாவது காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் செய்துக்கிட்டு வரக்கூடிய விஷயம்தான். ஆனால் மனிதர்களாக இருக்கக்கூடிய இந்த சாமியாரை நம்புறது, மந்திரவாதிகளை நம்புறது, இந்த செய்வினை கோளாறு, பேய் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை நம்புறது வந்து எனக்கும் வந்து உடன்பாடு கிடையாது. ஸோ இதனால் பாருங்கள், ஒரு பெண்ணுடைய லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகிடுச்சு. அவங்களுடைய உடல்நிலையும் கெட்டு மனநிலையும் கெட்டு கடைசியில் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து குழந்தை இல்லை அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை தான். என்ன பண்ணால் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு அந்த வலி வந்து அதிகமாகவே தான் இருக்கும். ஆனால் அந்த எமோஷனை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்மளே அறியாமல் நம்ம வந்து செஞ்சுருவோம். ஸோ நீங்கள் குழந்தை இல்லை அப்படின்றதுக்காக வருத்தப்படுறீங்க அப்படின்னாலும் சரி, கொஞ்சம் நிதானமாக இருங்க. நல்ல ஹாஸ்பிட்டலாக பார்த்து நல்ல மருத்துவராக பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுங்க. ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அப்போவே உங்களுக்கு வந்து குழந்தை தங்கிரும். நீங்கள் வீட்லேயே ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களால் karbam உண்டாக முடியும். கொஞ்சம் கடவுளையும் வந்து மனதார வேண்டிக்கோங்க. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்த கடவுள் நம்பிக்கை கொண்டு இருந்தவராக இருந்தாலும் பரவாயில்லை தோழி, நான் சொல்கிற மாதிரி ப்ரேயர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களோட ப்ரேயர் வந்து பலிதமாகும். என்னென்னா, விடியற் காலையில் செய்யக்கூடிய ப்ரேயர். எல்லா சமயமே வந்து காலையில் எழுந்து ப்ரேயர் பண்ணுறது தான் நல்லது அப்படின்றத சொல்லியிருக்கு. அது இஸ்லாமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவமாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி. ஹிந்துக்களில் எல்லாருக்குமே தெரியும் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி. ஸோ 48 நாட்கள் தொடர்ச்சியாக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்கள். காலையில் துவா பண்ணுங்கள், காலையில் ப்ரேயர் பண்ணுங்கள், விடியற் காலையில் பண்ணுங்கள். அதுவும் வந்து 5 மணிக்கு முன்னாடி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய ப்ரேயர் வந்து பலிதமாகும். இது என்னுடைய லைஃப்பில் வந்து நான் கண்ட உண்மை. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்திற்காக காலையில் ப்ரேயர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நல்ல ஊட்டச்சத்துள்ள உணவுகளையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கையை மட்டும் வளர்த்துக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.